10ஆம் வீடு குரு பகவான் பார்க்கறதுனால தொழில் ஸ்தானம் நல்லா இருக்குது. நீங்கள் நிறைய ப்ரொமோஷன்ஸ், ஆஃபீஸில் ப்ரொமோஷன்ஸ் இதுக்கெல்லாம் நீங்கள் ட்ரை பண்ணலாம். அதுவும் வெளிநாடு போகிறவங்களுக்குலாம் நிறையவே நல்லாவே வாய்ப்பு இருக்குது. என்னென்னா அதை சுற்றி உங்களுக்கு மேனேஜர்ஸ், உங்கள் சீனியர்ஸ் இவங்களெல்லாம் நீங்கள் சமாளிச்சிட்டிங்கன்னா நீங்கள் வந்து ப்ரொமோஷன்ஸும் அடுத்தடுத்து போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இப்போ அதுக்கெல்லாம் நம்ம நிறைய பயிற்சிகள்லாம் வேறு கொடுத்துட்ருக்கோம். தனாகர்ஷணம் நிறைய பயிற்சிகள். அதாவது என்னென்னா நீங்கள் ஜாதகத்தில் நல்லா இருக்க நேரம் கெட்டதாக இருக்குது நல்லதாக இருக்குன்றதை தாண்டி அதுக்கான பயிற்சிகள் நீங்கள் பண்ண பண்ண தான் நல்லா இருக்கும்போது அந்த பயிற்சிகள் பண்ணும்போது இன்னும் உங்களுக்கு ஸ்ட்ரென்த்து மேலே வரும். சரிங்களா? ஸோ அதுவும் நீங்கள் கற்றுக்க கற்றுக்க ரொம்ப நல்லது. ஓகே. அண்ட் 11ஆம் வீடும் நல்லா இருக்குது. ப்ராஃபிட்லாம் நீங்கள் எதனா சீட்டு போட்டிருந்தீங்க, ஸ்டாக் மார்க்கெட்டில் பணம் போட்டிருந்தீங்கன்னா ப்ராஃபிட்லாம் நிறைய வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. என்ன அதில் சின்ன சின்ன தடங்கல்கள்லாம் வந்துட்டு இருந்திருக்கும் இந்த ஒரு மாதமாகவே. டிசம்பர் 17க்கு அப்புறம் அதெல்லாம் சரியாயிடும். அதை எடுத்து நல்ல விஷயத்தில் செலவு பண்ணுங்க. ஏன்னா உங்களுடைய 12ஆம் வீட்டில் வந்து குருவும் பார்க்குறாரு, சனி பகவானும் பார்க்குறாரு. ஸோ செலவு வரும். அந்த வர பணத்தை சுப செலவில் போட்டுட்டீங்கன்னா தப்பிச்சுக்கிட்டீங்க. சரிங்களா? அது முக்கியமாக டாக்குமெண்டேஷன். குரு சனி இருக்கிறதுனால நீங்கள் ஒரு நகை வாங்கினா கூட இன்றைக்கி தங்க நகைக்கெல்லாம் அவ்வளோ ரூல்ஸ் வந்துருச்சு. அதனால் எல்லாத்துக்குமே ப்ராப்பர் டாக்குமெண்ட்டாக எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும் லைஃப். சரியா? ஸோ ஓவராலாக உங்களுக்கு வந்து நேரம் ரொம்பவே நல்லா இருக்குது. பணம் வரும், அது பத்திரமா ஹேண்டில் பண்ணணும். குடும்பத்தில் சந்தோஷம் வரும். நல்லபடியாக கோவில்கள் போயிட்டு வாங்க. நீங்கள் பெஸ்ட்டாக வழிபட வேண்டியது சிவபெருமான் அண்ட் முக்கியமாக சனி பகவான் ஸ்ட்ராங்காக இருக்கிற சிவன் கோவில்கள் போனீங்கன்னா எல்லா ஊர்லேயும் நவகிரக கோவில்கள்லாம் இருக்குது. கும்பகோணம், சென்னை, திருநெல்வேலி, இதெல்லாம் சனி பகவான் ஆதிக்கம் இருக்கிற சிவன் கோவில் நிறைய இருக்குது. அங்கே போகலாம். லக்ஷ்மி நரசிம்மர் கோவில் போகலாம். இதெல்லாம் ரொம்ப போகலாம். கோவில் பற்றி உங்களுக்கு தெரியணும்னாலும் நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்க. சரிங்களா? ஸோ இந்த 2025 நமக்கு வந்து முன்னாடி இருந்ததை விட ஒரு பெட்டரான லைஃப் தான் நம்மளுக்கு கொடுத்தது. நல்லா யோசிச்சு பாருங்க. முன்னாடி 7.5 வருஷம் இருந்ததை விட இந்த வருஷம் பெட்டராகவே இருந்தது. இந்த டிசம்பர் மாதம் ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்து 2026 உங்களுக்கு ரொம்ப நல்லா அமைய wish you happy new year.